பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். உங்கள் அத்துணை பேர்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த எபிசோடில் இரண்டு வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் ஜனவரி பதினைந்து தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்கள் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி வருகிறது. பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போகி பண்டிகை வருகிறது. பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெரும்பொங்கல் வருகிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சக ராசி கால புருஷனுக்கு எட்டாவது ராசி, செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்போது செவ்வாய் பகவான் இரண்டாம் இடமான தனுசில் அமர்ந்து குரு பார்வையில் இருக்கிறார். பாருங்க, ராசிக்கு ஆறில் குரு, பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார், பனிரெண்டாம் இடத்தையும் குரு பார்க்கிறார், ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயை குரு பார்க்கிறார். இதனால் இந்த பதினஞ்சு நாளும் கிரகங்களுடைய சஞ்சார நிலையை பார்க்கும் பொழுது மிக மிக சிறப்பாக இருக்கும். ஜனவரி ஒன்று முதல் பதினஞ்சு வரைக்கும் சூப்பரான நாட்கள். நினைத்ததை சாதிக்க முடியும் தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் மந்திரிச்சு விட்ட மாதிரி தான் இருப்பீங்க. ராசியை வந்து விருச்சிக ராசியை சனி பார்க்குறார். ராசியில் ஏழுக்குடிய சனி பகவான் இருக்கிறார். அப்போது சனி பகவான் இருக்கிறார், இருந்தாலும் சனி பார்வையில் இருக்குது அப்படின்னு சுக்கிரன் இருக்கார், சனி பார்வையில் இருக்கார்னு சொன்னால் மனைவிக்கு தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை தேவை. மற்றபடி உங்களுக்கு வாக்கு சாதுரியம் உடைய இந்த விருச்சிக ராசி அன்பர்கள், உதாரணமாக வழக்கறிஞர்கள், சொற்பொழிவாளர்கள், மேடை பேச்சாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், ஆசிரியர் பெருமக்கள், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப அற்புதமான காலகட்டம். ஃப்ளரிஷ் ஆகும், சாதிக்க முடியும். ரெண்டு கூடியவன் ரெண்டு பார்க்கறது மட்டும் இல்லை, லக்னாதிபதியையும் அதை ராசி அதிபதியும் பார்க்குறார். அப்போ கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும் அற்புதமான காலகட்டங்கள். இந்த செவ்வாய் நாலாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்ப்பதால் பூர்வீகத்தில் வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, அப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. மற்றபடி உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக உண்டு. குடும்பத்தில் அமைதி, சுபீட்சம், வீட்டில் விருந்தினருடைய வருகையால் வீடே கலகலப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பத்துக்குடையவன் ரெண்டில் வேற இருக்கார். அப்போது தொழில் ரீதியாக நீங்கள் ஒரு பெரிய ரீ ரீச் அடையக்கூடிய அமைப்பு இருக்குது. அதுவும் அரசாங்க வேலையில் இருக்கக்கூடிய அன்பர்கள், காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், புதனும் இருக்கிறார். அப்போது பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, மீடியா துறை, இந்த துறையில் பணியாற்றுபவர்களுக்கும் சரி, மற்றபடி ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியா பணிபுரிபவர்கள், விவசாயம் விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்கள், அப்புறம் கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். நினைக்கிறத சாதிக்க முடியும். அரசியல்வாதிகளுக்கும் இது முன்னேற்றகரமான ஒரு சுபீட்சமான ஒரு இரண்டு வாரம் என்று சொல்லலாம். சனி பகவான் நாலாம் இடத்தில் இருக்கிறார். நாலில் சனி இருந்தால் சுகஸ்தானத்தில் இருப்பது தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. திடுதிப்புன்னு ம மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போய் செலவு பண்ண வைக்கும். ஏன் வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவும் கூடும். எது ரொம்ப எசென்சியலோ அதை மட்டும் பண்ணுங்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிபி சுகர் எகிரக்கூட அமைப்பு இருக்குது. வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு வண்டி வா சவாரி கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பின்னாடியே வந்து பழுது பார்க்கக்கூடிய ரிப்பேர் ஆகி நின்றுடும். பழுது பார்க்கக்கூடிய ஒரு செலவு, மன உளைச்சல் இதெல்லாம் ஏற்படும். அதனால் நாலாம் இடத்தில் சனி இருப்பது எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு பிரச்சனையை தரக்கூடிய சுகத்தை கெடுத்துடுதில்லை. அப்போது நீங்கள் வந்து சனி பகவான் சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லி சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். அதனால் ரொம்ப பயந்துடாதீங்க. மற்ற கிரகங்களுடைய ஆதிக்கமும் சஞ்சாரமும் இருக்குது. அதை பற்றி நீங்கள் அது ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. இப்போ அஞ்சில் ராகு இருக்குது, நிறைய ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. என்ன ப்ளஸ்ஸு அப்படின்னு சொன்னால் பூர்வீகத்தில் உங்களை ஏதாவது நல்லது பண்ண விடுவார். கோயில் குளங்களுக்கு டொனேஷன் கொடுப்பீங்க.
பிள்ளைகளுக்கு உயர்கல்வி படிக்க வெளிநாடு அனுப்புவீங்க. இப்படி அஞ்சாம் இடம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மைனஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு சில நேரத்தில் வரும். மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. ஆறில் குரு ஊரில் பகைன்னு சொன்னால் இருந்தாலும் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். வெளியூர் வெளிநாடு வெளி மாநிலம் செல்லவிருக்கும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். நல்ல தகவல் கிடைக்கும். தகவல் வந்து வெளிநாடு போவீங்க. ஏழாம் இடத்ததிபதி ராசியில் வந்து ஏழை பார்க்குறாரு. அப்போ கணவன் மனைவி ஒற்றுமை. ஆனால் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை, அவ்வளோதான். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பத்தாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறது. இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த பதினஞ்சு நாளும் தொழிலில் ரொம்ப ஜெயிண்ட்டு, ரொம்ப பம்பரமாக சுற்றி நல்ல சம்பாத்தியத்தை பண்ண போகிறீங்க. நல்ல சம்பாத்தியத்தை பெற்று சந்தோஷத்தையும் அடைய போகிறீங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் தொழில் ஒரு இரட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இதில் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் நண்பர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். அதாவது ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, தேவையான இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டு போகிறது, சலுகைகள் அரசாங்கத்தின் மூலம் சலுகைகள், நிர்வாகத்தின் மூலம் சலுகைகள், மேலதிகாரிகள் மூலம் சலுகைகள், இப்படி பல நிலைகளை நீங்கள் பெற முடியும். சொந்த தொழில் பண்ணுறவங்க ரொம்ப சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க, எந்த ஒரு குறையும் இருக்காது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பத்தாம் இடம் சிறந்து விளங்குவதால் தொழில்துறை சிறந்த தொழில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக உண்டு. பதினோராம் இடத்தில் கேது இருக்க கொடுத்து வைக்கணுங்க. பதினொன்றில் கேது இருந்தால் நல்லதே செய்யும். மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் வேணா கருத்து வேறுபாடு வரலாம். ஆனால் மற்றபடி அந்த பதினொன்றில் இருக்கும் கேது பகவான் அளப்பரிய ஒரு பலனை உங்களுக்கு தரப்போகிறார். தொட்டதெல்லாம் தொடங்கும், நல்ல லாபமயம் இருக்கும், எல்லாம் லாபம்தான், சந்தோஷம், ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்கிறது. செலவினங்கள் ஏற்பட்டாலும் உங்களுக்கு சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த இரண்டு வாரமும். இந்த ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணுங்க. மற்றபடி ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறார். பூர்வீகத்தில் நல்ல தகவல் வரும். பூர்வீகத்தில் வீடு கட்டுவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, அப்படி ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் ஏழாம் இடத்தை எட்டாம் பார்வையாக செவ்வாயே பார்க்குறதால உங்களுக்கு பொறுத்தவரையிலையும் கணவன் மனைவி அந்யோன்யம், நண்பர்களால் ஆதாயம், நட்பு வட்டாரங்களால், அதாவது கூட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மைகள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி பல நிலைகளில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. தந்தை தந்தை வழியால் கூட அனுகூலங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம். சூரியன் பாருங்கள், தனுசில் இருந்து குரு பார்வையில் இருக்கிறதால தந்தைக்கு அவருடைய தொழில் சிறந்து விளங்கும், தந்தைக்கு சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரும் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி ராகு வெளிநா உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்குமே ஒரு சிறப்பான காலகட்டம். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட்டிங் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சிறப்புங்க. மற்றபடி நிதித்துறை, நீதித்துறை, கல்வித்துறை, அரசியல், சினிமா, பத்திரிகை, மீடியா, ஆன்மீகம், விளையாட்டு, தனியார் துறை, தொழில்துறை, தொழில்நுட்பத்துறை, கேட்ரிங் துறை, தரை வழி போக்குவரத்து, கப்பல் வழி போக்குவரத்து, விமான வழி போக்குவரத்து, இந்த எந்த துறையில் நீங்கள் பணியாற்றினாலும் நீங்கள் சாதிக்கப் போகிறீர்கள். இந்த பதினைந்து நாளும் உங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். எந்த குறையும் கிடையாதுங்க. என்ன உடம்பு தான் ஒரு நேரம் இருக்கிற உடம்பு ஒரு நேரம் உங்களுக்கு ஒத்துழைக்காத ஒழிய, ஆனால் உங்களுக்கு மனசு, will power, இந்த ஹியூமன் பவர் இதெல்லாம் ஓரளவுக்கு உங்கள், ஏன்னா இந்த ராசியில் பிறந்தவங்களே ஒரு ஸ்பீடு, அதாவது உடம்பு முடியலைனாலும் will power உங்கள்கிட்ட இருக்குங்க. அதை வச்சு சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள், மணிகண்டனை போற்றுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.